கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் இருபத்தி மூன்று அதனுடைய ஐந்தாவது வசனம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஆமேன். இந்த நாளிலே தேவன் நமக்காக ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ண போகிறார். அது வெறுமையான பந்தி அல்ல, அது செயல் இழந்து போன பந்தி அல்ல, அது குறைவுள்ள பந்தி அல்ல, அது ருசி இல்லாத பந்தி அல்ல, அது விசேஷமான ஒரு பந்தி. இதுவரை சத்துருக்களுக்கு முன்பாக தலை குனிந்திருந்த நிலைமையை மாற்றுகிற பந்தி, சத்துருக்களுக்கு முன்பாக கை ஏந்தி கொண்டிருந்த ஒரு பந்தியை மாற்றுகிற பந்தி. இந்த நாள் தேவன் நமக்கு தரப்போகிற ஒரு விசேஷமான பந்தி என்னவென்றால், நம்முடைய தலையை ஒரு புதிய அபிஷேகத்தினாலே தேவன் இந்த நாளிலே நிரப்பப் போகிறார். இதுவரை இருந்த அபிஷேகம், இதுவரை இருந்த தேவனுடைய கிருபை ஒருவேளை உங்களுக்கு போததாய் இருந்தால், இந்த நாளிலே தேவன் உங்களை விசேஷமான ஒரு அபிஷேகத்தினாலே நிரப்பப் போகிறார். அந்த அபிஷேகம் உங்களை வெட்கப்படுத்தாது, அந்த அபிஷேகம் உங்களை தாழ்ந்து போக பண்ணாது, அந்த அபிஷேகம் உங்களை கூனி குறுகி போக பண்ணாது. அந்த அபிஷேகம் சத்துருக்களுக்கு முன்பாக உங்களுக்காக ஒரு மேஜையை ஆயத்த பண்ணுகிற அபிஷேகம், சத்துருக்களுக்கு முன்பாக உங்களுடைய தலையை உயர பண்ணுகிற அபிஷேகம், சாத்தானுடைய திட்டங்களை கீழ்ப்படுத்துகிற அபிஷேகம், சாத்தானுடைய திட்டங்கள் நிர்மூலம் பண்ணுகிற அபிஷேகத்தை தேவன் உங்களுக்கு தரப்போகிறார். உங்கள் தலையை அவர் புது எண்ணெயினால் அபிஷேகம் பண்ண போகிறார். ஒருவேளை வறண்ட நிலைமையோடு, ஒரு விளக்கத்தின் நிலைமையோடு, தலை குனிந்த நிலைமையோடு, ஒருவேளை சோகத்தோடு என்னால் எதையும் செய்ய முடியாது, இயலாது என்று நிலைமையில நீங்கள் காணப்படுகிறீர்களா? தேவன் உங்களுக்கு ஒரு புதிய அபிஷேகத்தை தருகிறார். ஜெயத்தை கொண்டு வருகிற, நன்மையை கொண்டு வருகிற, ஒரு புதிய பலனை கொண்டு வருகிற அபிஷேகத்தை தேவன் உங்களுக்கு தரப்போகிறார். சத்துரு உங்களை கீழே தள்ளலாம் என்று, சத்துரு உங்களை தோற்கடிக்கலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற நேரத்திலே தேவன் அற்புதமாய் அதிசயமாய் ஒரு புதிய அபிஷேகத்தை, ஒரு புதிய கிருபையை தேவன் தந்து உங்களை நிரம்ப பண்ண போகிறார். வசனம் சொல்கிறது, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குறைவான நிலைமைகள், கண்ணீரின் நிலைமைகள், ஏக்கத்தின் நிலைமைகள் எல்லாவற்றையும் அவர் மாற்றப் போகிறார். அந்த புதிய அபிஷேகம் வரும்போது பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போகும், எல்லாம் புதிதாக மாறும். வீட்டுக்குள்ளே இருக்கிற அசௌகரியங்கள் மாறி போகும். வீட்டுக்குள்ளே இருக்கிற கவலைகள் மாறி போகும். குடும்பத்தை நினைத்திருக்கிற போராட்டங்கள் மாறி தேவன் ஒரு புதிய அபிஷேகத்தை உங்கள் வீட்டிலே தரும்போது, உங்கள் தலையின் மேலே தரும்போது அது புதிய நன்மைகளை கொண்டு வரும். ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு புதிய ஜெப அனுபவத்தை கொண்டு வரும். வேத வாசிப்பை கொண்டு வரும். தேவனுடைய வார்த்தையை புரிந்து கொண்டு நடக்க விதமான நல்ல தேவ அறிவை கொண்டு வருகிற ஒரு புதிய அபிஷேகத்தை தேவன் தரப்போகிறார். உங்களுடைய கண்கள் திறக்கும், ஆவிக்குரிய கண்கள் திறக்கும். உங்களுடைய பாதையிலே தேவனுடைய வசனம் உங்களுக்கு பாதைக்கு தீபமாக இருந்து வழி நடத்தத்தக்கதான ஒரு புதிய அபிஷேகத்தை தேவன் தரப்போகிறார். குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாறும். உங்கள் பாத்திரங்கள் நிரம்பி வழியத்தக்க நன்மைகளை தேவன் தந்து இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பார். சத்துருக்கு முன்பாக ஒரு மேஜையை அவர் ஆயத்த பண்ணுவார், அபிஷேகம் பண்ணுவார். உங்கள் பாத்திரத்தை நிரம்பி வழிய பண்ண போகிறார். தேவன் உங்க கூட இருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். அவர் எல்லாவற்றையும் பார்த்து எல்லாவற்றிலையும் உங்களை ஆசீர்வாதமாய் வைத்து நன்மையின் வழியாய் உங்களை நடத்தி கொண்டு போவார். ஆமென்.